நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள் 16-2-2024 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். இளைய சகோதரர் வகையில் செலவுகள் இன்று ஏற்படும். முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியில் ஏற்படும். வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். இன்று மகாலட்சுமியை நீங்கள் வழிபட உங்களுக்கு பண லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.